ஜூன் 28, 2024 அன்னைக்கு இரவு 9 மணி அளவுல விஜயவாடால இருக்கிற பிருந்தாவன் காலனில ஒரு இளைஞர் 56 வயதான ஒரு நபரை தாக்குறாரு. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்கள் பரபரப்புக்கு உள்ளாகி உடனடியா போலீஸ்க்கு தகவலை கொடுக்கறாங்க. அவர் யாரு, எதனால தாக்கப்பட்டாருன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to TFT crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா பார்க்க வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆந்திர பிரதேஷ் விஜயவாடால இருக்கிற பவானிபுரத்துல வாழ்ந்துட்டு வரவர் தான் 56 வயசான ஸ்ரீ ராமச்சந்திர பிரசாத். இவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னதா திருமணமாகி இவருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. சில வருடங்களாவே பவானிபுரத்துல தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அந்த பகுதியில இருக்கிற பிருந்தாவன காலனிலேயே சொந்தமா ஒரு மளிகை கடையை நடத்திட்டு வராரு. அந்த கடையில இருந்து வர வருமானத்துல தன்னோட குடும்பத்தையும் நடத்திட்டு தன்னோட 2 பெண் பிள்ளைகளையும் படிக்க வச்சுட்டு வந்திருக்காரு. அவருடைய தொழிலுக்கு உதவியா அவருடைய மனைவியும் அவருக்கு ஒத்துழைப்பா இருந்து வந்தாங்க. அவர் வாழ்ந்துட்டு வர வீட்டுல இருந்து சில மீட்டர் தொலைவிலேயே மளிகை கடைய வச்சு நடத்திட்டு வந்திருக்காரு. சில நேரங்கள்ல வெளி வேலைகளுக்கு பிரசாந்த் போனாலும் அவரோட மனைவி அல்லது அவங்களுடைய இரு மகள்களும் கடைய நடத்தி வர்றது வழக்கமா இருந்திருக்கு. பிரசாத்தோடைய மூத்த மகள் பேரு தர்ஷினி. இவங்க ஒரு தனியார் கல்லூரியில பிடெக் படிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. அவருடைய இளைய மகளும் ஒரு தனியார் பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்தாங்க. அவருடைய இரு பெண் பிள்ளைகளுமே படிப்புல படுச்சுட்டியா இருந்து வந்தாங்க. பிரசாந்துக்கு தன்னோட பெண் பிள்ளைகள் இருவருமே நல்லா படிச்சுட்டு வர்றதால அவங்களுக்கு உயர்தர கல்வி வசதிய செஞ்சு தரணும்னு நினைச்சிருக்காரு. அவர் செய்துட்டு வர மளிகை தொழில் வியாபாரத்திலேயே வர்ற வருமானத்துல தன்னோட மூத்த மகளை பிடெக் படிக்க வைக்கிறாரு. அவருடைய அத்தியாவசிய தேவைகள் கூட பூர்த்தி செய்துக்காத பிரசாத் தன்னோட மகளோட படிப்புக்காக பல லட்சம் ரூபாய் செலவு செய்துட்டு வந்திருக்காரு. இளைய மகளும் பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு பிறகு இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்ன்றதுக்காகவே பல இடங்கள்ல முதலீடும் சீட்டுக்களையும் போட்டு தன்னோட மகள்களுடைய கல்வி செலவுகளுக்காக முன்கூட்டியே சேமிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் பிரசாத்தோடைய மூத்த மகளான தர்ஷினி இன்ஸ்டாகிராம் மூலமா மணிகண்டன் சொல்லப்படுற ஒரு நபருடைய அறிமுகம் கிடைக்குது. முதல் அறிமுகத்திலேயே மணிகண்டன் தர்ஷினி கிட்ட இருந்து அவங்களுடைய மொபைல் எண்ணை வாங்கி பேசவும் பழகவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி பழக்கம் ஏற்பட்ட கொஞ்ச நாட்கள்லயே இருவருக்குள்ளேயும் நட்பு ஏற்பட ஆரம்பிக்குது. மணிகண்டன் விஜயநகர் பகுதியில தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அந்த பகுதியில இருக்கிற ஒரு தனியார் ஸ்கூல்ல பிடி மாஸ்டரா வேலை பார்த்துக்கிட்டு வராரு. நட்பு ரீதியில பழகிட்டு வந்த இருவருமே காலப்போக்குல காதலர்களா மாறி காதலிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தர்ஷினியோட அப்பாவுக்கு தெரியாம தொடர்ந்து மணிகண்டன் கூட பழகிட்டு வந்திருக்காங்க. இருவரும் 4 வருட காலமா தொடர்ந்து காதலிச்சுட்டே வந்திருக்காங்க.
தர்ஷினிக்கு இந்த வருடம் ஃபைனல் இயர்ன்றதால இருவர் வீட்லயும் கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு திருமணம் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. தர்ஷினி தன்னுடைய ஃபைனல் இயர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பிறகு தன்னோட அப்பா கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் தான் காதலிக்கிற விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா மணிகண்டன் அதுக்கு முன்னதாவே திருமணத்துக்கு அதிகப்படியான அழுத்தத்தை தர்ஷினிக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் கொடுக்கிற பிரஷர் தாங்க முடியாம தர்ஷினி வீட்ல தன்னோட அப்பா கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் அவங்க மணிகண்டனை காதலிக்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல மணிகண்டனும் தர்ஷினிய காதலிக்கிற விஷயத்த அவர் வீட்ல சொல்லியிருக்காரு. மணிகண்டன் வீட்ல இருந்து அவருடைய திருமணத்துக்கு அதிகப்படியான எதிர்ப்பு தெரிவிக்கப்படல. ஏன்னா மணிகண்டனுக்கு அப்பா இறந்து போயிட்டதால அம்மாவுடைய அரவணைப்புல தான் வாழ்ந்திருக்காரு. ஆனா தர்ஷினி வீட்லயோ காதலிக்கிற விஷயம் தெரிய வரவே வீட்ல பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. தர்ஷினியோட அப்பா அவங்களுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. இவங்க பிடெக் முடிச்சதுக்கு பிறகு மேல் படிப்பு தொடர்றது அவருடைய கனவா இருந்திருக்கு. இதனால தன்னோட மக கிட்ட படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து காதலை கொஞ்ச நாட்களுக்கு ஒதுக்கி வைக்கும்படி சொல்லியிருக்காரு. இந்த காதல் விவகாரத்தால தர்ஷினிக்கும் அவங்க வீட்லயும் பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. இதனால மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருக்காங்க தர்ஷினி. ஆனா தர்ஷினியோட அப்பா மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தாரும் அவங்களுடைய உறவினர்களும் தர்ஷினிக்கு அறிவுரைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. மணிகண்டனையே திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அப்பா ஆசைப்படுற மாதிரி மேல் படிப்பை முடிச்சதுக்கு பிறகு திருமணம் செஞ்சுக்க சொல்லி குடும்ப உறுப்பினரும் உறவினர்களும் தர்ஷினிக்கு அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாட்களுக்கு கவலையா இருந்த தர்ஷினி அதன் பிறகு அப்பா சொன்ன மாதிரியே மேல் படிப்பை தொடரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்த பிறகுதான் மணிகண்டனை திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே போல மணிகண்டனும் அவருடைய வாழ்க்கையில சிறந்த இடத்துக்கு போன பிறகுதான் அவரை திருமணம் செஞ்சுக்கணும்னு தர்ஷினி நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த தன்னோட காதலனான மணிகண்டன் கிட்ட எடுத்து சொல்லவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அவரோ தன்னோட காதலுக்கு உன்னோட குடும்பத்தார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்றத நேரடியாவே தர்ஷினி கிட்ட சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. இதனால இருவருக்குள்ளயும் சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்த நேரத்துல மணிகண்டன் சைக்கோ மாதிரியான ஒரு சுபாவத்தை வெளிக்காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா தர்ஷினிக்கு மணிகண்டனுடைய சுபாவத்திலிருந்து மாறி இருக்கிறதா உணர ஆரம்பிக்கிறாங்க. தர்ஷினிக்கு இப்படியே பிரச்சனைகள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான அவங்க தன்னோட அப்பா சொன்னது போலவே மணிகண்டனை விட்டு கொஞ்ச நாட்களுக்கு விலகி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நாளுக்கு நாள் மணிகண்டனை விட்டு விலக ஆரம்பிக்கும் போதே மணிகண்டன் தொடர்ந்து தர்ஷினிய டார்ச்சர் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சமயம் மணிகண்டன் தனிமையில இருவரும் சேர்ந்து எடுத்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் சமூக வலைதளங்கள்ல பகிர போறதா தொடர்ந்து மிரட்டல்களை கொடுத்துட்டு வந்திருக்காரு. இதை கேட்டு பயந்து போன தர்ஷினி எப்படியாவது மணிகண்டனை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிறாங்க.
அதே சமயம் அவங்களுடைய அப்பா கிட்டையும் மணிகண்டன் தன்னை மிரட்டுறதா சொல்லியிருக்காங்க. போட்டோக்களையும் வீடியோக்களையும் சமூக வலைதளங்கள்ல பகிரிட்டா தன்னோட பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்ற பயத்துல பிரசாந்த் மணிகண்டனை எச்சரிக்கை செஞ்சிருக்காரு. இதனால கோவம் அடைஞ்ச அவரு தர்ஷினிக்கு தொடர்ந்து கால்ஸ் பண்றதையும் மெசேஜ் பண்றதையும் தொடர்ந்துகிட்டே வந்திருக்காரு. அவங்க தன்னோட அப்பா கூட அவங்களுடைய மளிகை கடைக்கு வரும்போதெல்லாம் அவங்கள பின்தொடரவும் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள் எதுவுமே தர்ஷினிக்கு பிடிக்காததால மணிகண்டன் கிட்ட தன்னை சந்திக்க வேண்டான்னு, போன் கால்ஸ் எதுவும் செய்ய வேண்டான்னு ரொம்ப பணிவோட கேக்குறாங்க. ஆனா அவரோ தர்ஷினி கிட்ட தொடர்ந்து கொலை மிரட்டல்களை விட ஆரம்பிச்சாரு. தர்ஷினி அவரை விட்டு விலகிறதுக்கான காரணம் அவங்களுடைய அப்பாவா தான் இருக்கும்னு நினைக்கிறாரு. இதனால தர்ஷினி கிட்டயே அவங்க அப்பாவுக்கு கொலை மிரட்டலை விட ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டு பயந்து போன தர்ஷினி தன்னோட அப்பா கிட்ட இந்த விஷயங்களை சொல்லி வருத்தப்படுறாங்க. அவரோ தன்னோட நண்பர்கள் வட்டாரங்கள்லயும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் மணிகண்டன் கொலை மிரட்டல் விடுற விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த சமயம் அவருடைய நண்பர் ஒருவர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கும்படி பிரசாந்த் கிட்ட சொல்லியிருக்காரு. அவரு மணிகண்டனுடைய எதிர்காலத்தை நினைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காமலேயே விட்டுறாரு. இந்த சூழல்ல தான் தர்ஷினிக்கு மணிகண்டன் கிட்ட இருந்து பல எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் தொடர்ந்துகிட்டே வந்திருக்கு. அந்த சமயம் அவங்களுக்கு எக்ஸாம்ன்றதால இந்த சூழல்ல இருந்து தான் மகளை எப்படியாவது காப்பாத்தணும்ன்ற எண்ணத்துல அவரு மணிகண்டன் வீட்டுக்கு தன்னுடைய நண்பர்களை கூட்டிக்கிட்டு போறாரு. அப்படி போனவரு மணிகண்டனுடைய அம்மாவை சந்திக்கிறாரு. அந்த சமயம் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடத்தி இனிமேற்பட்டு தன்னோட மகளை எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மணிகண்டனுடைய அம்மாவும் இனிமேற்பட்டு தன்னோட பிள்ளை எந்த காரணத்தை கொண்டும் உங்க பொண்ணை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதியை வாங்கிட்டு அங்க இருந்து மன நிம்மதியோட அந்த வீட்டை விட்டு வெளியாகி இருக்காரு. அதன் பிறகு மணிகண்டன் வீட்டுல அவங்க அம்மாவுக்கும் அவருக்கும் பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. மணிகண்டன் தன்னோட அம்மா கிட்ட தொடர்ந்து தர்ஷினியை தான் திருமணம் செஞ்சுக்க போறதா சொல்லியிருக்காரு. இதை கேட்டு கோவம் அடைஞ்ச மணிகண்டனுடைய அம்மா அவர்கிட்ட சண்டைய போட்டுட்டு வீட்டுல இருந்து வெளியாகி இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட இருந்து இத கொஞ்சமும் எதிர்பார்க்காத அவரு கோவத்துடைய உச்சிக்கே போயிடுறாரு. வீட்டுல நடந்த இந்த பிரச்சனைனால தொடர்ந்து தர்ஷினிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த காலை இவங்க தொடர்ந்து தவிர்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. ஏற்கனவே கோவத்துல இருந்த மணிகண்டன் தர்ஷினிய சந்திக்கிறதுக்காக பிருந்தாவனத்துல இயங்கிட்டு வர அவங்களுடைய மல்லிகை கடைக்கு வந்து தன்னோட காதலி இருக்காளான்னு பாத்திருக்காரு. அந்த சமயம் அவங்க கடையில இல்லாம வேலையாட்கள் இருந்ததால அந்த பகுதியிலேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிருக்காரு. அன்னைக்கு இரவு 9 மணி வாக்குல தர்ஷினியும் அவங்களுடைய அப்பாவும் கடையை அடைக்கிறதுக்காக வீட்டுல இருந்து பிருந்தாவன பகுதிக்கு வந்திருக்காங்க.
அப்படி வந்தவங்க வேலையாட்கள் கிளம்புனதும் கடையை மூடிட்டு மறுபடியும் வீடு திரும்புறதுக்காக வீட்டுக்கு போறதுக்காக அவருடைய டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அப்படி ஸ்டார்ட் பண்ணி அங்க இருந்து கிளம்புனவரு அப்படி போற வழியிலேயே மணிகண்டன் அவங்களுடைய வண்டிய மறைச்சிருக்காரு. மணிகண்டனை பார்த்த தர்ஷினியும் அவங்களுடைய அப்பாவும் எதுக்காக வண்டிய மறைச்சு நிக்கிறேன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த நேரத்துல மணிகண்டன் தர்ஷினி கிட்டையும் அவங்க அப்பா கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. தர்ஷினியோடைய அப்பா கிட்ட தன்னோட காதலிய தான் கிட்ட இருந்து பிரிச்சதாவும் எங்க காதலுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சதாலேயே தர்ஷினி என்னை விட்டு முழுவதுமா விலகிட்டான்னு சொல்லியிருக்காரு. அந்த சமயத்துல கூட அவர் கோவப்படாம படிப்பை முடிச்சதுக்கு பிறகு மத்த விஷயங்கள் பேசிக்கலாம்னு சொல்லி மணிகண்டனுக்கு அறிவுரைகளை சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் எதிர்பார்க்காத வகையில மணிகண்டன் கொண்டு வந்த கத்தியாலேயே சரமாரியா தர்ஷினியோடைய அப்பாவை தாக்குறாரு. இத பார்த்ததுமே தர்ஷினி பதறி போய் தன்னோட காதலனுடைய கால்ல விழுந்து தன்னோட அப்பாவை விட்டுரும்படி கெஞ்சுறாங்க. ஆனா அவரு கொஞ்சம் கூட தன்னோட காதலி மேல இறக்கம் காட்டாம அவருடைய முழு கோவத்தையும் காதலியோடைய அப்பா மேல முழு தாக்குதலையும் நடத்துறாரு. அந்த சமயம் தர்ஷினி தன்னோட அப்பாவை விட்டும்படி கால்ல விழுந்து கெஞ்சி கதறி அழுதுமே தர்ஷினியோட அப்பாவை மணிகண்டன் தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருந்திருக்காரு. இதுல நிலத்தடுமாறி ரத்த வெள்ளத்துல உயிருக்காக போராடி இருக்காரு. இந்த சம்பவம் பொது இடத்துல நடந்ததால அந்த பகுதியில இருக்கிற மக்கள் தர்ஷினியோட அலறல் சத்தமும் அவங்க அப்பாவுடைய கதறல் சத்தமும் கேட்டு கூட்டம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துலயே மணிகண்டன் தர்ஷினி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டு பொதுமக்கள் கூட்டம் சேர்றத பார்த்து அங்க இருந்து தப்பிச்சும் ஓடி இருக்காரு. அங்க இருந்த பொதுமக்கள்ல ஒரு சிலர் 108 ஆம்புலன்ஸ்க்கு தகவலை கொடுத்திருக்காங்க. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த தர்ஷினியோடைய அப்பாவை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவரை பரிசோதனை செஞ்ச டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்து போயிட்டதா சொல்றாரு. அதன் பிறகு போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்படுது. பிரசாத்தோடைய உடல் அட்டாப்சிக்கு அனுப்பப்பட்ட பிறகு போலீஸ் அவங்களுடைய விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. மறுபுறம் மணிகண்டன் பொது இடத்துல அவரை தாக்குனதுனால பொதுமக்களும் இந்த சம்பவத்தை பார்த்ததா போலீஸ் கிட்ட தகவலா கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில மணிகண்டனை அதிரடியா கைது பண்றாங்க போலீஸ். அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில என்னோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதோட தன்னோட காதலியான தர்ஷினியும் தான் கிட்ட இருந்து பிரிச்சுட்டதா சொல்லியிருக்காரு. அவரை திட்டமிட்டு தான் கொலை செஞ்சதா உண்மைய ஒத்துக்கிறாரு. இதுக்காகவே மார்க்கெட்ல ஒரு புது கத்தி வாங்கினதாவும் போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருக்காரு. தான் வீட்டுக்கே வந்து பஞ்சாயத்து செய்து பிரச்சனைகள் செய்ததாலேயே அவரை கொலை செய்யணும்ன்ற எண்ணம் தனக்குள்ள வந்ததா தெரிவிச்சிருக்காரு. அதோட தன்னோட அம்மா கிட்டையும் இவரால கெட்ட பெயர் ஏற்பட்டதாவும் இதனால தனக்கும் அம்மாவுக்கும் சண்டைகள் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளானதா தெரிவிச்சிருந்தாரு. போலீஸ் அவர்கிட்ட தொடர்ந்து விசாரணைய நடத்திட்டு வராங்க.
இந்த கொலை சம்பவத்துல வேற யாருக்காவது தொடர்பு இருக்கான்ற கோணத்திலையும் விசாரணையை நடத்திட்டு வராங்க. போதிய சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் சேகரிச்சுட்டு வராங்க. பிரசாத் தாக்கப்படும் போது அங்க இருந்த சிசிடிவி கேமரால நிகழ்வு பதிவாகி இருந்ததாகவும் போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. பிரசாத்தோடைய குடும்பத்தினர்கிட்டையும் உறவினர்கள் கிட்டையும் போலீஸ் தொடர்ந்து விசாரணையை நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில ஏற்கனவே மணிகண்டன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி வற்புறுத்தியுமே பிரசாத் வேண்டான்னு தெரிவிச்சிருக்காரு. அவரு ஒரு பள்ளியில பிடி மாஸ்டரா இருக்கிறதால அவருடைய எதிர்காலத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திடுமோன்ற எண்ணத்துல அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி இந்த விஷயத்தையே முற்றிலுமா தவிர்த்ததா தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ஒருவேளை கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா இன்னைக்கு பிரசாத்துக்கு இந்த மாதிரியான சூழல் வந்திருக்காதுன்னு வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க. அவர் வாழ்ந்துட்டு வந்த வாழ்க்கையவே தன்னோட இரு பெண் குழந்தைகளுக்காகவே அர்ப்பணித்து வாழ்ந்தாருன்னு வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கு முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல்கள் வெளியாகும்னு போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.